இந்த தேவடியா இந்த ஆம்பளை யாரா கேட்க பாருது. நல்லா துணை வந்து தூங்கு வந்து எது ஓடியாரு வந்து உடம்பு பெருத்துக்கு
என்னடி இவன் எப்ப பார்த்தாலும் மூஞ்ச காமிக்கிறான்டி.
அப்ப மூஞ்சி கடை ஆடுவாங்க. அப்புறம் இங்க என்ன நடக்குது தெரியாது, ஆலோசப்படுங்க.
ஏன்
இளவரசி கல்யாணம் ஆச்சு, அங்க என்ன நினைச்சுன்னா அந்த பொண்ணு நோய் பிடிச்சி போச்சு.
என்ன? ஐயோ,
ஆமா, அச்சு சேர்த்துட்டாங்க. பாவம் அந்த பொண்ணு எங்க ஓடி போச்சு.
அப்புறம்
இப்போ இளவரசர் சோகத்தில் இருக்கிறாரு, மன்னர் சோகத்தில் இருக்கிறாரு, மகாராணி எல்லா சோகத்தில் இருக்கிற ஆயுதம் கிடக்குறாங்க.
எங்கன்னா அழுவிட்டோம் நம்மளுக்கு என்ன?
மந்திரவாதிகிட்ட போய் சொன்னேன். சொன்ன உடனே உனக்கு ஒரு வேலை கொடுத்துக்கிறான். என்ன பண்ணுறது? அதுக்கு தானே உன்னை அமிச்சான், செய்யு.
சரி சரி, என்ன வேலை?
அது சின்ன வேலை தான். இந்த இளவரசர் சோகத்தில் இருக்கிறார்ல, அவர் எப்படின்னா மயக்கம் உன் கைவசம் வச்சு சொல்லிக்கிறாரு.
என் வழியில சிக்க வைக்கணும்,
அது நான் வேற எல்லாம் சிக்க வைக்கிறதுக்கு நீ வேற மயக்க வைக்கணும்.
மயக்கணுமா?
உனக்கு தெரியாதா? நீ எப்படியா ஆளு நீ தேடியால் தேடியா மூணாம் நம்பர் தேடியா நீ.
மூணா நம்பரா?
ஆமா,
ஏய் டாபர்,
முதல் தேடியா கூட்டாதான் வருவா, ரெண்டாவது தேடியா இழுச்சிக்கினே கூப்பிடுவா. நீ மூணாவது தேடியா கூப்பிடனா கூட நீயே போயிடுவ.
அசிங்கமா கேட்பேன்.
கேளு.
என்னன்னா மயக்கிறதுல கொஞ்ச நேரம் ஆகாது.
ஆ ஆ மையா என்ன மைய உள்ள டப்பாலுக்கு தருவா?
நான் ஒரு மை ஒண்ணு வச்சிருக்கேன். அந்த மை இல்ல, அது அதுக்கு மை
ஆ ஆ நாங்களாம் தாடுங்க பெயிருக்கு நான்.
அது இல்ல, அது இல்ல.
ஆ ஆ
அது என்ன மைனா, நான் தனியா வச்சுன்னு இருக்கேன்.
என்ன?
ஆமா, எங்க நாட்டு மை.
ஆ
ஆமா, மூளைக்கட்டு மைன்னுவாங்க, அஞ்சனை மைன்னுவாங்கல்ல, அது
ஆ ஆ ஓ ஓ எதில் செஞ்சது?
தலைச்சி முள்ள மண்டை ஓட்டில் செய்வாங்க.
கலசம் புள்ள செஞ்சா நல்ல வேலை, நான் கடைசி புள்ள விடு.
அதுல ஏ செத்து புடுக்குதா தலைச்ச புள்ளியா இருந்தா, கடைசி புள்ளியா இருந்தா. சீ, என்ன அடிச்சிருச்சு கிடக்குறாண்டி.
நான் அப்படித்தான் சிரிப்பேன். சரி, அந்த மாதிரி வச்சுங்கிறியா?
அந்த மாதிரி அந்த மைய அவன் தலையில உச்சியில அவன் தலையில வச்சுக்க.
அவன் பாப்பான் தடை சொல்லலாம், பார்த்தா என்ன பண்ணுவான்?
அதுக்கு என்ன பண்ணலாம்?
நீயோ வேலை காய்ச்சியா, நீ நான் பொண்டாட்டியா நீ?
இல்ல
அதனால அவன் இன்னும் செய்யலமா.
என்ன?
நான் சாராயம் காசுறேன்.
ஐயோ,
ஆமா, அதெல்லாம் கிடையாது, நான் குடித்து நானே காசுறேன். அதில் ஒரு பாக்கெட் எடுத்துன்னு வரேன், அவனுக்கு தனியே நீ குடு.
ம்
அவன் குடி சொல்லி எப்படின்னா நான் தடவி விடுறேன்.
நீ தடவர.
ஆ ஆ ஐயோ பிரச்சனை வருமே, நிறைய பிரச்சனை வருமே, உட்கார முடியாத உள்ள.
அப்ப எந்த உங்ககிட்ட கொடுத்துட்றேன், உந்து என்கிட்ட கொடுத்துரு. ஏன்
தொந்து தாங்க முடியாத, வா வா வான்னு கூப்பிடுவாங்களே மேடையில்.
யார? ஏ தொடப்ப கட்ட எந்த எதை கொடுப்பன்ற?
என்ன இல்லைம்மா உங்க
என்ன சொல்றேன்? என்கிட்ட இருக்கிற மையம் உன்கிட்ட கொடுக்குறேன், நீ வச்சுக்கிற சாராயத்தை என்கிட்ட.
சாரா அதுவா?
வேற
நான் வேற, நான் ஒண்ணு மாதிரி நடி, நீ என்ன மாதிரி நடிச்ச
ஏ போடா.
தேவடியா.
ஆமா,
சரி வா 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 வா, உங்களை வேலைக்கு பாப்போம்.
திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமா வாழ வேண்டும் என்று மனக்கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருந்தேன். என்னுடைய ஆசை அனைத்து மண்மேடாக போய்விட்டது. காலம் இதை நினைத்துதான் அழுது கொண்டிருக்க வேண்டுமா?
இளவரசர் பாவம் ஆயுதுங்கிறார். பாவா பாவா பாவா.
அழாதீங்க.
நம்பி லவ் பண்ணாருமா, ஏழை பொண்ணுன்னு பார்க்கலப்பா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணார். இவளுக்கு இந்த நிலைமைம்மா.
எவ்வளவு வேதனையா இருக்கு,
அம்மா எவ்வளவு வேதனை போடுவாரும்மா. அம்மா அம்மா
நல்லா புடவை.
அம்மா நம்பி கெட்டு போனார் அம்மா. நம்பி கெட்டு போனார். என்ன பண்றதுமா? என்ன பண்றது?
நம்மளே எவ்வளவு ஃபீல் பண்றோமே, இவர் எவ்வளவு ஃபீல் பண்ணுவாரு பாரு.
ரொம்ப ரொம்ப பாவம்.
வேதனையா இருக்குது. ஓ, மனசே கஷ்டமாக இருக்குது, என்னால முடியல.
ஐயோ, மனசு கஷ்டமா இருக்க கூடாது.
அதுங்களா சாவர நிலைமைக்கு போவாதுப்பா.
ஏதுரா ஏ என்ன சாவச்சிரு போல.
என்ன இல்லம்மா சொல்றேம்மா, இது போல வந்துச்சுன்னா அவங்க அதம்மா நினைப்பாங்க.
உண்மைதான், என்னுடைய மனமே மாறிவிட்டது.
ஐயா இதெல்லாம் நீ ஆஸ்பத்திரிலாம் போவாத, ஆஸ்பத்திரிலாம் போனால் வம்புலாம் வரும். அவங்க சம்பாதிக்கிறதுக்கு இல்லாத ஊசிலாம் போடுவாங்க. உனக்கு வேணாம் வேணாம்.
அப்ப மனநோய்க்கு மருந்துன்னு ஏதாவது இருக்கா?
அது வேற மருந்துக்குது, வேற மருந்துக்குது.
வேற மருந்தா?
ஆமா வச்சுன்னு இல்லை, அம்மா வச்சுங்கிறாங்க. நீ சாப்பிட்டீங்கன்னா எதுவும் தெரியாது உனக்கு, எதுவும் தெரியாது.
நீயா மருந்தா? மனநோய்க்கு மருந்து.
என்ன நடந்தது? ஆமா என்ன நடந்ததுனே தெரியாது.
அந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா மனநோய் அப்படி கிளியர் ஆயிடும்.
ஆமா கிளியர் ஆகுதா இல்லையோ ஞாபகம் வராது உனக்கு.
அப்ப நான் மருந்து கொடு.
மந்தெல்லாம் கையெல்லாம் கொடுக்கூடாது. அங்க பாரு இடுப்புல தொங்குது பாரு, ரெண்டு கையில பிடிக்கணும், வாயில கடிக்கணும், அப்படியே உரி.
வாயில கடிக்கணும். அப்ப இது பேர் என்னதான்?
அது மாதிரி பாக்கெட் சரக்கு ஆர்எஸ் மூலகாச்சான்.
மூளை கச்சானா?
ஆமா
இது மூளை கச்சானியா பேர் வந்து?
அது மூளை கடிக்கிறதுனால மூளை காச்சான் கடி.
சரி கொடுங்க.
அப்படிதான் கடிக்கணும்.
ஆமா காட்டுது பாரு, டேங்க் மேல இருக்கும் பாத்துக்கோ, போவாத.
இப்படி கை வை. ஏ, உங்க தப்பா எடுத்துக்க போறாங்கப்பா,
இங்கே குடி. அது எதுவும் ஏத்துக்க மாட்டாங்க, நீ எங்க வேணாலும் வச்சு குடிக்கலாம்.
ஆமாங்க, அவங்க தான் அந்த மாதிரி இருந்தாங்க, நானும் அந்த மாதிரி இருக்க மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
தப்பா எடுத்துக்காதீங்க.
இந்த ஒரு கையில பிடிக்காத, பத்தாது, ரெண்டு கையில பிடி.
ரெண்டு கையில
ஆமா புடி
முதல் தான் ரெண்டு கையில குடிக்கணும்,
தொடப்ப கட்டை எதுக்குடா?
குடிப்பா.
ஏய், எதுக்கு ரெண்டு கையை சொல்றேன்? ஒரு கையை போதுக்கு
அழுத்த முடியாதுமா.
அழுத்தி தான் குடிக்கணுமா?
ஆமா அப்பதான் வரும்.
குடிங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆஹா,
ஐயோ, இந்த ஒரு நாத்தடிக்கிற போல
என்னங்க
அது அப்படிதான் உள்ள போனா சரியா போடும் போது சாப்பிடுங்க.
இருக்குப்பா.
எப்படி இருக்குது? ஆஹா, ஐயோ வாமிட். ஏதுடா என்னடா? ஏய்,
மொத்தத்தையும் தாடி விட்டு
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குமேப்பா.
ஏய், நல்லா இருக்குதுப்பா.
மொத்தத்தையும் தாடி விட்டா அப்பா விட்டு ஓடுப்பா.
மாமா
என்ன சுத்துற மாதிரி?
யாருன்னா தாடி விட ஆபத்தாவது சுத்தி கிடக்கா.
ஏ ஏன் சுத்தி சுத்தி நிக்கிறீங்க?
ஒன்னும் இல்லை, அது அப்படித்தான் நாங்க சுத்தி சுத்தி தான் நிற்போம். மொத்தம் தாடி விட்டோம்.
எப்படி நல்லா இருக்கா?
உங்களுக்கு யாருன்னா ஒன் மாவுன்னா ரெண்டு டப்பா இருக்குது.
குடிமகனே,
ஏ
பெருங்குடி மகனே,
அங்க கிட்டியா எனக்கு வேணாலும் அப்பா.
நான் கொடுக்கட்டுமா இதை உனக்கு?
கொடுத்து எடுக்கட்டுமா?
கொஞ்சம் எனக்கு.
குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
இடவிட்ட பூவினா கடமைக்கு நான் பணிவிட்ட மாது இடவிட்ட பூவினா கடமைக்கு பணிவிட்ட மாது எதுவரை போகுமோ
அதுவரை போக தெரியும்.
எதுவரை போகுமோ அதுவரை போகலாம். புது வகை ரசனையோடு நாம் காணலாம். அணிலுக்கு மாமரம் அணிலுக்கு மாத்திரம் காதல் வேற இனிக்கு மாமரம் அணிலுக்கு மாத்திரம் காதல் வேற.
ரகசியம். ரகசியம்.
குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு?
ஆழமா இறங்கி நம்மை நாம்
குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?